பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 4வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 14 முதல் 27 வரை. சரீரமும் ஒரே அவயமாயிராமல் அநேக அவயங்களாயிருக்கிறது. காலானது நான் கையாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயமல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாயிராதோ? காதானது நான் கண்ணாயிராதபடியினாலே நான் சரீரத்தின் அவயமல்லவென்றால் அதனாலே அது சரீரத்தின் அவயமாயிராதோ? சரீரமும் முழுவதும் கண்ணானால் செவி எங்கே? அது முழுவதும் செவியானால் மோப்பம் எங்கே? தேவன் தமது சித்தத்தின்படி அவயங்கள் ஒவ்வொன்றையும் சரீரத்திலே வைத்தார். அவையெல்லாம் ஒரே அவயமாயிருந்தால் சரீரம் எங்கே? அவயங்கள் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றே. கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. சரீர அவயங்களில் பலவீனம் உள்ளவைகளாய் காணப்படுகிறவைகளே மிகவும் வேண்டியவைகளாயிருக்கிறது. மேலும் சரீர அவயங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். நம்மில் லட்சணமில்லாதவைகளே அதிக அலங்காரம் பெறும். நம்மில் லட்சணம் உள்ளவைகளுக்கு அலங்கரிப்பு வேண்டியதில்லை. சரீரத்திலே பிரிவினையுண்டாயிராமல் அவயங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாயிருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். ஆதலால் ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயங்களும் கூட சந்தோஷப்படும் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் என்றாச்சா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய சரீரங்களை எவ்வளவு ஞானமாய் நீர் படைத்திருக்கிறீர் தகப்பனே. அல்லேலூயா. இதை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமும் அதிசயங்களும் இதுக்குள்ளே புதைந்திருக்கிறது தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சிருஷ்டிப்பு மகா மேன்மையானது ராஜா, மகா அற்புதம் கொண்டதாயிருப்பதற்காக எங்கள் தேவனை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய கரத்தின் கிரியைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் துதிக்கிறோம் என் தகப்பனே. ஆமேன். எங்கள் சரீரத்தில் ஒன்று பலவீனப்பட்டா முழு சரீரமும் பாதிக்கப்படுவது போல என் ராஜா, நாங்கள் தேவனுக்கு விரோதமான காரியங்கள் செய்யும் பொழுது கர்த்தர் எங்கள் சரீரத்தை முழுவதுமாக வெறுக்கிறீர், எங்களை வெறுக்கிறீர் என் தகப்பனே. அப்பா பிதாவே, தயவாயிறங்கி மன்னிப்பீராக. எங்கள் சரீரத்தினாலே நாங்கள் பாவம் செய்யாதபடி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்களுடைய அவயங்கள் ஒவ்வொன்றும் இயேசுவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுவதாக.
தேவாதி தேவன் எங்கள் சரீரத்தை உம்முடைய ஆலயமாய் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீரப்பா. அப்படியே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. நீர் எங்களை ஆளுகை செய்யும்படியாக எங்களை தாழ்த்துகிறோம் பிதாவே. எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை போதித்து வழிநடத்துவீராக. இவ்வேளையிலே ஒவ்வொரு மனுஷர் மீதும் ஆண்டவருடைய ஆவி ஊற்றப்படட்டும். தகப்பன் இறங்குவீராக, கட்டுகள் அறுக்கப்படட்டும். தேவாதி தேவனாகி உம்மை நினைத்து எங்கள் சரீரத்தை உமக்கென்று நாங்கள் பரிசுத்தப்படுத்தி நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து உம்முடைய பரலோக திட்டத்தை நீர் நிறைவேற்றும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் என் ராஜா. உமக்கு மகிமை உண்டாவதாக. ஆமீன். தகப்பனே, எங்களை கொண்டு கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறீர். நீர் அப்படியே செய்யும்படியாக எங்களை தாழ்த்துகிறோம் பிதாவே. உம்முடைய சமூகத்துல ஒப்புக் கொடுக்கிறோம். தேவாதி தேவன் இறங்கியருளுவீராக. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதித்து வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. உலக நாடுகளில் எல்லாம் தகப்பனே உம்முடைய சமாதானம் உண்டாக வேண்டுமே. யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியக்கூடிய மெய்ஞானம் உண்டாகட்டும். உமக்கு மகிமை செலுத்தீரும், நன்றி செலுத்தீரும் அப்பா. உமக்கு பயந்து ஜீவிக்க கிருபை தாங்க. உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.